Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா விட்டமின் C. விட்டமின் சியில் ஃபர்ஸ்ட் அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம பாடியில் ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ் ஆகிற கொலாஜன் அப்படிங்கிற டிஷ்யூ ஃபார்ம் ஆகுறதுக்கு இந்த விட்டமின் C வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பிரெயினில் நியூரோ டிரான்ஸ்மிட்டோட ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து இந்த விட்டமின் C வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த விட்டமின் C வந்து நம்ம பாடியில் வந்து நேச்சுரலாக ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அதை ஃபுட் ஐட்டம்ஸ் மூலமாக நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ இந்த விட்டமின் C வந்து இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல் ஆகுது. என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ்லலாம் வந்து இந்த விட்டமின் C இருக்குது அப்படின்னாக்கா, ஆரேஞ்ச், பப்பாயா, ப்ரக்கோலி, கொத்தமல்லி, லெமன், கிரேப்ஸ், ஆப்பிள், பைனாப்பிள், அன்னாசி பழம் இருக்குல்லையா அது, கொய்யா பழம், கிவி ஃப்ரூட்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கீரை வகைகள் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி, பொன்னாங்கண்ணி கீரை இதிலெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு கேபேஜ், முட்டைகோஸ் இருக்குல்ல அது, தக்காளி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இருக்குல்ல க்ரீன் பீ, அதிலலாம் இந்த விட்டமின் C வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து விட்டமின் C வந்து இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது டெஃபிஷியன்சினால என்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்னா, நம்ம கம் வந்து ப்ளீடிங் ஆகும். ஈறுகள்லாம் இருக்குல்ல, ஈறுகளில் வந்து ப்ளீடிங் ஆகுறதுக்கு, ரத்த கசிவு ஏற்படுறதுக்கு வந்து இந்த விட்டமின் C லேக் ஆகுறதுனால தான் ரத்த கசிவு ஏற்படுற சான்சஸ் இருக்குது. ஹேர் லாஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு ஜாயிண்ட் பெயின், முட்டி வலி, இந்த ஜாயிண்ட்லாம் பெயின் வரும்ல, முழங்கால் வலி, அந்த ஜாயிண்ட் முட்டி வலிலாம் வரும்னா அது ஜாயிண்ட் பெயின் ஏற்பட சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு தசைகள் வலியாக இருக்கும், மசில் பெயின் ஏற்படுறதுக்கு இது வந்து சான்சஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகும். அனிமியா, அந்த ரத்த சோகை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு டயர்ட்னஸாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.